ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு காரசாரமான ஒரு பொரியல் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. நான் ஏற்கனவே ஆல்ரெடி சக்கரவள்ளி கிழங்கை வந்து நான் கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து வச்சுட்டேன் நான். அம்மா அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாம் நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வானல் வச்சுட்டுங்க. வானல் வானல் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு, அப்புறம் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுக்கிருக்கேன். ஏன்னா நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன். நான் வெங்காயத்தை கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குங்க நல்லா. இதே மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சக்கரவள்ளி கிழங்கு ரொம்பவும் நல்லா இருக்குங்க. தயிர் சாதத்துக்கு, நம்ம கிள்ளி போட்ட சாம்பாருக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக ரொம்ப சூப்பர் சூப்பராகவே இருக்கும். இது மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில், ரொம்பவும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். நான் ஒரே பாதி தக்காளி தான் எடுத்துக்க, நாட்டு தக்காளி தான் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கட்டுங்க தக்காளி. தக்காளி நல்லா வதக்குங்க. நம்ம எப்பயும் போல் செய்ய வேக வச்சு சாப்பிடாம இந்த மாதிரி பொரியல் பண்ணி பாருங்களேன், சூப்பராகவே இருக்கும். வெங்காயம் தக்காளி விட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிட்டே இருங்க.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற சக்கரவள்ளி கிழங்கு வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மெலிசாக கட் பண்ணிங்க, ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிங்க. இல்லை பாதி பாதி ஷேப்பில் கூட கட் பண்ணலாம், எப்படி வேணால் பரவாயில்ல. பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு நான் எப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா கழுவி எடுத்துங்க. கொஞ்சம் மேலே வந்து களிமண்லாம் இருக்கும். நான் தோலோடு தான் போட்டிருக்கேன். இல்லை நீங்கள் தோல் வேணும்னா நீங்கள் தோல் சீவிட்டு க ரவுண்டு ரவுண்டு கட் பண்ணி போட்டுங்க. எப்படி எந்த ஷேப்பில் வேணால் போட்டுங்க. அது எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதிலே கொஞ்சம் பாதி வெந்துடும் பாருங்கள். நம்ம கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயில பாதி வதங்கி வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எங்களது ரொம்ப காரமாக இருக்கும். நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. கொஞ்ச நேரம் கொஞ்சம் மூடி போட்டு கொஞ்சம் ஷூ கொஞ்சம் மூடி போட்டு மூடி விடுங்க. ஏன் தன்னை சோகமாகற? நல்லா கலக்கி விடுங்க.
அதில் நல்லா வெந்துடும். நான் மூடி போட்டு கொஞ்சம் மூடி வச்சேன். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் சக்கரவள்ளி கிழங்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சக்கரவள்ளி பூ சக்கரை சக்கரவள்ளி கிழங்கு வந்து பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு காரசாரமாக. நீங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய் நண்பர்களே.